வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நேற்று பே சண்முகம் அவர்கள் கொடுத்த பேட்டி இன்னைக்கு பூதாகரமாயிருக்கிறது. இன்னொரு பக்கம் விஜயும் பே சண்முகமும் நூல் வெளியீட்டு விழாவில் சந்திக்க போகிறாங்களோ அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் மேலும் பதற்றமாயிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விகடன் மேடையில் வந்து திருமா ஏறக்கூடாதுன்னு பெரிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அவர் ஏற விடாமல் தடுத்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமாட்ட பண்ணதை சண்முகம் அவர்கள்ட்ட பண்ண முடியுமானா பண்ண முடியாது. அவர் பேட்டியில் அதாவது ஸ்டாலின் ஆள்றதுக்கு தகுதி இல்லைங்கிற ரேஞ்சில் பேசுகிறார். அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை முதலாளிகளுக்கு ஆதரவான கட்சி திமுக. ஸ்டாலின் வந்து கலைஞர் வந்து ஆட்சியில் இருந்த போது நடந்தது என்ன? ஸ்டாலின் அவர்கள் கலைஞராக முடியாது. தொடர்ந்து இந்த ஆட்சியில் தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஏழை மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், காவல்துறையில் ஒரு பெரிய களங்கம் நிகழ்ந்து விட்டது. இதற்கு காரணமான முதல்வர் அமைதியாக இருக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி நம்ம மற்றவங்கெல்லாம் சொல்லும் போது சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் நிலைய வித்வான்களுக்கு பெரிய சம்மட்டி அடி ஒன்று கொடுத்தார். விஜய் அவர்கள் எந்த முடிவு எடுக்கிறாரோ அதை பொறுத்து தான் திமுகவுடைய வெற்றி அமையும்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். திராவிட மாடல் திராவிட மாடல் உருட்டாதீங்கப்பா, ஒன்றும் இல்லை. ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு அவர் சொன்னதை வெகுஜன மக்கள் ரசிக்கிறாங்க. திரைத்துறையிலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, ஒரு குடும்பங்கிறத மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ரியல் எஸ்டேட் விளம்பரத்தெல்லாம் மக்களுக்கு எல்லாம் தெரியாமல் அங்கே இருக்கும். படத்தை எடுக்கிறீங்க, படத்தில் எவ்வளோ செலவாகுது, இந்த பக்கம் பார்த்தா ரியல் எஸ்டேட்லையும் நீங்கள் இருக்கீங்க, தண்ணி கேன் பிஸ்னஸ்லேயும் நீங்கள் இருக்கீங்க, கட்டுமான நிறுவனத்துலேயும் நீங்கள் தான் இருக்கீங்க, வான்வெளியில் ஸ்பேஸில் கூட நீங்கள் வந்துட்டீங்க. ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்கள்ல, ஒரு குடும்பம் பத்திரிகை துறை, ஊடகத்துறை, தொலைக்காட்சித்துறை, ஃப்ளைட்டே வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தமிழக மக்கள் எடுபட்டு ஜெயலலிதா அம்மாவை முதலமைச்சராக்கின ஒரு குடும்பம்ங்கிற வார்த்தை இன்றைக்கி அதே தான் நடந்துட்டுருக்குது. அதாவது நம்ம இதில் கிறிஸ்துவத்தில் ஒரு வசனம் வரும் பைபிளில், உலகத்தின் இந்த வானத்துக்கு கீழே என்ன நடைபெற்றதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும், அதுதான் நடந்துட்டுருக்கு. சண்முகம் அவர்கள் இதை சொன்ன உடனே திமுக ரியாக்ஷன் வருமானா வராது. ஏன்னா திமுக இன்னும் அந்த சீரியஸ்னஸை உணரல. ஏன்னா முதல்வர் கண்டிப்பாக 200 234ங்கிற ரேஞ்சில் அவரே மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கார் காணொலி மூலிமா. நல்லா வந்திருக்குங்களா, சூப்பராக இருக்குதா? ஏங்க ஒரு மினிஸ்டர் போகிறாரு, அங்கே ஒரு 10 பேரை நிற்க வைக்க போகிறாரு, அவங்க ஆளுங்களே நிற்க வைப்பார். சிஎம் பேசுவார், சூப்பராக இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. இவரே களத்துக்கு போகிறது, இவரை கூட்டு போகிறது யாருன்னா அதுவும் திமுகவினர் செட் பண்ணி தான் கூட்டு போவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு செட்டிங் அப்படின்னு முதல்வருக்கு தெரியாமல் இருப்பது வேடிக்கை. ஏன் இதை சொல்கிறோம்னா, கலைஞர் அவர்கள் எதிர்கட்சி பேப்பரெல்லாம் படிப்பார். இன்னொன்று, காசு வாங்கிக்கிட்டு பேப்பரில் எழுதுவாங்க, காசு வாங்கிக்கிட்டு யூடியூப்பில் ப்ரொமோஷன் வீடியோன்னு போடுவாங்கங்கிறது கலைஞருக்கு தெரியும். ஏன்னா பத்திரிகையிலேருந்து வந்தவர், கிரவுண்ட்லேருந்து வந்தவர். ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. ஜெயலலிதாமாவே இதே மாதிரி தான் ஏமாற்றுவாங்க, பத்திரிகையில் உங்களை பற்றி தான் பெருசாக வந்திருக்குன்னு.
அப்போ சண்முகம் அவர்கள் சொல்கிற வார்த்தை என்ன? விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போனால் கடுமையாக இருக்கும். நம்ம இதானங்க சொல்லிட்டு இருந்தோம், விஜய் போனால் பெரிய அளவுக்கு பாதிக்க வரும்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். இப்போ இது இப்போ ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்த மாதிரி இப்போ கம்யூனிஸ்ட் இயக்க தோழருடைய யாரோடைய ஒருத்தருடைய புக்கை இவரே ஸ்பான்சர் பண்ணி ஒரு நிகழ்ச்சி நடத்தி நூல் வெளியீட்டு விழாவில் கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் அவர்களும் விஜய் அவர்களும் ஒரே மேடையில் ஏற்றினால் அது எப்படி இருக்கும்? ஏன் ஏறக்கூடாது? நீங்கள் தொல் திருமாவளவனை வந்து ஏறக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி சண்முகம் அவர்களை சொல்லிட முடியுமா? விஜய் சண்முகம் சந்திப்பு எப்போது? இனிமேல் அப்படி தான் வரும். ஒரு இதை கொளுத்தி போட்டார். ஏற்கனவே துரைமுருகன் அவர்களோ பொன்முடி அவர்களோ அன்பழகன் அவர்கள் ஆற்காடு வீராசாமி இவர்களோட உட்கார்ந்து பேசி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அதை உடனே சால்வ் பண்ணுறது கலைஞருடைய வழக்கம். யாராவது ஒருத்தர் பேட்டி கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் கலைஞருடன் சந்திப்பு முடிஞ்சு கதை. அவங்க பிரச்சனை ஏதாவது கோரிக்கைனா நிறைவேற்றி விட்டுருவார், அவ்வளோதான். அப்பப்போ விட்டுறணும். இங்கே அப்படி இல்லை. முதல்வர் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கார். ஒரு அணியில் தமிழகமாக. அங்கே அஜித்குமார் மரணம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, உடம்புல இத்தனை காயங்கள் இருக்குது, சிகரெட் வச்ச சூடெல்லாம் இருக்குது, கஞ்சா கொடுத்து அடித்தாங்க, காவல்துறையினர் அத்துமீறல் இவ்வளோ பெருசாக இருக்குது. சங்கர் ஜிவால் ஒரு அறிக்கை விட்ட அடுத்த நிமிஷம் இன்னொன்று ஏடிஜிபி இன்னொரு அறிக்கை விடுறாரு. யார் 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 இப்போ பவர்னே நமக்கு புரியல. இப்படி காவல்துறையினர் இப்படி போயிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எதை பற்றியுமே கவலைப்படாமல் ஓரணியில் தமிழகம் எல்லாரும் வந்து அங்கே அஜித் அவர்கள் குடும்பத்துக்கு போய் விஜய் அவர்கள், வேல்முருகன் அவர்கள், நம்ம இவர் விசிகா திருமா அவர்கள் இவரெல்லாம் போகிறாங்க. ஆனால் வந்து ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ அங்கே போய் பார்க்கல. ஓரணியில் தமிழகத்துக்கு உங்களுக்கு பார்க்க நேரம் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம், முக்கியமான ஒரு அலுவல் பிரச்சனையாக டெல்லி போகிறீங்க, இல்லை உடல்நிலை சரியில்லைன்னா பிரச்சனை இல்லை. ஓரணியில் தமிழகத்துக்கு வீடு வீடாக போகிறீங்க, ஏன் அங்கே போக முடியாது அவங்களால? மக்கள் அதை பார்க்க மாட்டாங்களா? மணிப்பூர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஏன் போகலன்னு நீங்கள் அடிக்கடி கேட்குறீங்க, காஷ்மீர் ஏன் போகலன்னு கேட்குறீங்க, நீங்களும் அதே தானே பண்ணுறீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். சண்முகம் அவர்கள் சொன்னது என்ன? சாம்சங் விஷயத்தில் நீங்கள் பண்ணது என்ன? தொழிலாளர்கள் விரோத போக்கை இந்த ஆட்சி கடைபிடிக்கிறதா இல்லையா? இந்தியா முழுக்க வந்து ஹெட் குவார்ட்டர்ஸில் பெங்களூரு, ஹைதராபாத், எங்கே மும்பை எங்கேயும் அரசு பேருந்துகள் ஓடலை, தனியாரும் ஓடும். சென்னையில் மட்டும்தான் அரசு பேருந்துகள் மட்டும் ஓடும். இதற்கு காரணமானவர் கலைஞர். நீங்கள் அதுலேயே கை வைக்கிறீங்க. கேட்டால் கலைஞர் ஆட்சி கலைஞர் ஆட்சிங்கிறீங்க. இன்றைக்கி வந்து கொடியேற்றி பண்ணிட்டீங்க. எது? மினி பேருந்து, தனியார் பேருந்து. இப்போ சென்னை இன்றைக்கி ஒரு 100 கிலோமீட்டர் விரிஞ்சு போச்சு. அப்போ இனிமேல் மினி பேருந்துகள் வந்தால் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கக்கூடிய விடியல் பயணம் தடைபடுமா? இதெல்லாம் எதை நோக்கி நீங்கள் போகுது? நம்ம அப்பயே சொன்னோம் கம்யூனிஸ்ட்லாம் கண்டிக்காமல் இருக்காங்களேன்ட்டு. வச்சாங்களா வேட்டு? முதலாளிகளுக்கு ஆதரவான அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து முதலாளிகளுக்கு ஆதரவான அரசு, தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கிறீர்கள், இதெல்லாம் சொல்கிறாரா? அப்போ விஜய் முடிவெடுத்தால்னு சொன்னதை விளைவாக ஏன் நாளைக்கு வந்து கம்யூனிஸ்ட்டுக்கு ஆப்ஷன் இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க? பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது, போக முடியாது. ஏன் விஜய் வந்து விஜய் கூட போகிறதுல என்ன தயக்கம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, கன்னியாகுமரியில் எங்களுக்கு போன தடவை இடமே கொடுக்கல, வலிமையாக இருக்காங்க.
விஜய் அவர்களோட போனால் ஒரு 2-3 சீட்டு ஜெயிக்க முடியும்னு ஏன் கம்யூனிஸ்ட் நினைக்கக்கூடாது? உங்ககிட்ட இருந்தாலும் அதே தான், விஜய்கிட்ட இருந்தாலும் அதே தான். உங்ககிட்ட இருந்ததை விட விஜய்கிட்ட இருந்தால் இன்னும் கோவம். பிஜேபியும் திட்டலாம், உங்களையும் திட்டலாம், வரிஞ்சு கட்டி அடிக்கலாம். நீங்கள் பண்ணுற அநியாயத்தெல்லாம் வெட்ட வெளிச்சம் 8 மாதத்தில் ரணகலமாக்கி விட்ருவாங்க. கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து நீங்கள் கொடுக்குற சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் பின்னால் வரமாட்டார்கள். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க மற்ற கட்சியை டீல் பண்ணுற மாதிரி கம்யூனிஸ்ட்டை டீல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்தியா முழுக்க 81 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்எல்ஏக்களை அதிகப்படுத்தணும் எங்களுடைய கொள்கை. திருமா அவர்கள் அப்புறம் ஒத்துக்குவார்னு வச்சுக்கோங்களேன், 6ன்னா கூட ஒத்துக்குவார் அவர். ஏன்னா போன தடவை கொடுத்ததே ஒத்துக்குவார். ஏன்னா திருமா அவர்கள்ட்ட நிறைய பேர் நிலை வித்துவான்கள் ஆகிட்டாங்க. திமுக கூட்டணி இல்லைன்னு திருமா சொல்லிட்டாருன்னா போதும், அடுத்து அங்கே அவர் மட்டும்தான் இருப்பார், எல்லாம் இந்த பக்கம் ஓடி வந்துடுவாங்க. திருமா அவர்களும் ஒரு யோசனை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இந்த இவர் போட்டார்ல, இன்னும் நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. ஜவஹர்லா உடனே அவர், ஏன்னா ஸ்டாலினை வந்து மனம் குளிர வைக்க வேண்டுமா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதுவும் இல்லாமல் இஸ்லாமிய மக்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா 3.1 இடஒதுக்கீடு கொடுத்துட்டாராம் கலைஞர், திமுக தான் ஓட்டு போடுவாங்க. இஸ்லாமிய கைதிகள் விடுதலை என்னாச்சு? நிறைய விஷயம் பேசணும்னா சிக்கந்தர் மலைன்னு அமித்ஷா சொல்லி இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனையானதுக்கு யார் காரணம்? வேலை தூக்குனது யார்? இதெல்லாம் தமிழக மக்களுக்கு தெரியாதா? முருகன் மாநாடு நடத்துனது யார்? தான் இஸ்லாமிய மக்களுக்கு தெரியாதா? மதச்சார்பற்ற கட்சியாது? கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் மதச்சார்பற்ற மத போலி மதவாதிகள். உங்கள் பையனுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை, டெல்லிக்கு ஓடுறீங்க, கேட்டால் வீரம் பேசுகிறீங்க, இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? சண்முகம் அவர்களுக்கு, திருமாவர்களுக்கு, வைகோ அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா இவர் டெல்லிக்கு ஏன் போனார்னு? இப்போ சண்முகம் அவர்கள் பேசியது மீண்டும் விவாத பொருளாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், அவர் கொடுத்த பேட்டி அப்படிங்கிறது நிலைவத்துவான்கள் யாரும் காணாமல் ஏன் எதிர்த்து பேச வேண்டியதானே? ஏற்கனவே பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது அடுத்த நாள் முரசொலியில் நீங்கள் எழுதுனீங்க, கூட்டணி தர்மத்தை இதெல்லாம் பண்ணலாமான்ட்டு. அடுத்த நாள் சண்முகம் அவர்கள் EVK Elangovan படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு அன்றைக்கி தான் அவர் பதவி முடியுது. ஸ்டாலின் அவர்கள் வராரு, அவர்கிட்ட பேச போகிறார் பாலகிருஷ்ணன், பேசாமல் போகிறார். அப்போ என்ன அவ்வளோ கோபமா? அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது சண்முகம் அவர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டார். இது ரொம்ப நாளைக்கான பிரச்சனை, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த பிரச்சனை வலுப்பெறும். அவர் சொன்னதுக்கு இதுவரை பதில் சொல்லவில்லை. ஏன்னா அந்த சீரியஸ்னஸ் தெரியல. இப்போ திமுக அப்படிங்கிற சார்பாக பேசக்கூடியவர்கள் துரைமுருகன், பொன்முடி, ஆற்காடெல்லாம் முதல்ல போய் பேசுவாங்க. இப்போ பேசுறது யார் இருக்கா? துரைமுருகனை ஓச்சி விட்டுட்டீங்க, மாப்பிள்ளைக்கு அவருக்கு சண்டை வரமாட்டார். பொன்முடிக்கு ஏற்கனவே பிரச்சனை பண்ணி புஷ்பராஜன் ஒருத்தரை தூக்கி விட்டீங்க, அவர் கோபத்தில் இருக்கார். வேறு யார் இருக்கா? நேரு அவர்கள் போக மாட்டார், சரியில்லை. ஆ ராஜா சரியான இது இல்லை. வேறு யார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பெண்ணிறுவனமும் மாப்பிள்ளையும் தான் போவார். பெண்ணிறுவனம் மாப்பிள்ளை வந்து பே சண்முகம் பேசினா பே சண்முகம் ஒத்துக்குவாரா? எங்கே வச்சு பேசுவீங்க? அறிவாலயத்துக்கு வந்து பெண்ணிறுவனம் வராது, கரெக்டுங்களா? மாப்பிள்ளையை தேடி சண்முகம் போக மாட்டார், கரெக்டுங்களா? சண்முகத்தை தேடி கம்யூனிஸ்ட் ஆஃபீஸுக்கு மாப்பிள்ளை போக மாட்டார். என்ன பண்ணுவீங்க? பல சிக்கல்கள் இருக்கிறது. திமுக அப்படிங்கிறது அது ஒரு, அதாவது சிஎம் என்ன நினைக்கிறாருன்னா 200 234 இது மாதிரி ஒரு குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் போயிட்டுருக்காரு. ஆப்பிரிக்காவில் நம்மளை வந்து வரவேற்கிறாங்க, அதிபர் ட்ரம்ப்பே நம்மளுடைய திட்டங்களை பார்த்து வியக்கிறாரு. இதெல்லாம் அவர் நிறையா சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா கூட இருக்கவங்களாம் அந்த மாதிரி சொல்ல வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கனவு உலகத்தில் முதல்வர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏங்க, நல்ல யோசனை, கொஞ்சம் யோசனை பாருங்களேன். ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்ம வந்து இப்போ ஒரு ஓரணியில் தமிழகம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டோம். அந்த நேரம் தமிழ்நாட்டில் ஒரு லாக்அப் டெத் நடக்குதுன்னா, ஏங்க இப்போதைக்கு வேணாம், ஓரணியில் தமிழகத்தை கொஞ்சம் தள்ளி வைங்கப்பான்னு சொல்லணும். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் அந்த ஓரணியில் தமிழகத்தில் கலந்துக்கிறீங்க, என்ன ஐடியாவில் இருக்கீங்க? அப்போ நீங்கள் ஒரு மன்னராட்சி நடத்துறீங்க, யாரும் உங்களை எதுவும் கேட்க முடியாதுங்கிற எண்ணம் தானே. மறுபடியும் சொல்கிறோம், இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். தனி மனித தாக்குதல் தாங்க பண்ணக்கூடாது. திமுகவை பற்றி விமர்சிப்பது தவறே இல்லை. இந்த ஆட்சியை பற்றி விமர்சிக்காமல் நம்ம எப்படி இருக்க முடியும்? மறுபடியும் சொல்கிறோம், இந்த மாதிரியான விவாதங்கள் வருவது திமுகவுக்கு நல்லதல்ல. நீங்கள் விஜய்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லி நம்மளாம் பேசிகிட்டு இருக்கும்போது விஜய்க்கெல்லாம் ஆதரவு இருக்குங்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை அப்படின்னு நீங்கள் மேலிடத்துக்கு தெரியும் விஜய் இவங்க நம்ம ஆட்டத்தை கலைக்க போகிறாருன்னு தெரியும். விஜய் ஏன் வந்து கூட்டணிக்கு போகக்கூடாது? சரி, ஒரு வேளை கூட்டணிக்கே போகலப்பா, கம்யூனிஸ்ட் உங்களை விட்டு போச்சுன்னா, அடுத்தடுத்து பல கட்சிகள் போச்சுன்னா வேல்முருகன் அமைதியாக இருப்பாரா? நீங்கள் நினைக்கிறீங்க உங்களோட எல்லாரும் சலாம் போட்டுட்டு இருப்பாங்கன்னு. இனி 8 மாதம் அவர்களுக்கான காலம். இனிமேல் ஆட்டத்தை முதல் ஆட்டத்தை துவங்கி வச்சிட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.